Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களில் உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று அவர் ஜெபிக்கிறார். பாருங்க, எதுக்காக? அவரை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று. அப்ப என்ன சொல்றாரு? நீங்க ஏதோ புக் நாலெட்ஜை பெற வேணும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ளலை, ஏதோ இயேசு என்ன சொன்னார்னு தெரிஞ்சுக்கங்கன்னு இல்லை. அவர் யார், அவர் உங்களுக்கு இன்றைக்கு எப்படி இருக்கிறார், என்னவாய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள. நிறைய கிறிஸ்தவங்க எப்படி இருக்காங்க பாருங்க. இன்றைக்கி இங்கே கூட உட்காந்துருக்கலாம் சிலர். அவங்க வந்து கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், சபைக்கு போனவர்களாக இருந்திருக்கலாம், சில பைபிள் எல்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கலாம், சில பைபிள் அறிவெல்லாம் இருக்கலாம், பைபிள் ஸ்டடிக்கெல்லாம் போய் வந்திருக்கலாம். ஆனால் கிறிஸ்து யார்? என்னுடைய தேவைகளை அவர் சந்திக்கிறவர், என்னை போஷிக்கிறவர், என்னை பராமரிக்கிறவர், எனக்கு சுகமும் ஜீவனும் பலனுமாய் அவர் இருக்கிறார் அப்படிங்கிற அறிவு அவர்களுக்கு இல்லாமல் இருக்குது பாருங்க. அதைத்தான் இங்கே சொல்லி இருக்கிறது. இயேசுவை நீங்கள் என்னவாய் காண்கிறீர்கள்? இன்றைக்கு எப்படி காண்கிறீர்கள் இயேசுவை? சுகவீனமாய் இருக்கிறவர்கள் சுகம் அளிக்கிறவராய் காண்கிறீர்களா? உங்கள் ஆரோக்கியமாய் காண்கிறீர்களா? காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள், கடனில் சிக்கி இருக்கிறவர்கள் உங்கள் ஆதாரமாய் நீங்கள் அவர்கள் காண்கிறீர்களா? உங்கள் ஐஸ்வர்யமாய் நீங்கள் அவரை காண்கிறீர்களா? திருப்பவும் ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். நல்லா பாருங்க, God has revealed them to us. தேவன் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்னு சொல்றார். தேவன் அவைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது தேவன் வந்து தம்முடைய வேலையை அவர் செய்து முடித்து விட்டார். என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்துட்டார். இயேசுவின் மூலமாக, மீட்பின் மூலமாக என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்துட்டார். செஞ்சு முடித்தது மட்டுமல்லாமல் என்ன பண்ணிவிட்டார்? அதை வெளிப்படுத்துவதற்காக தேவ ஆவியானவரை நமக்கு கொடுத்து, அந்த ஆவியானவர் ஏற்கனவே அந்த வெளிப்பாட்டை உடையவராக இருக்கிறார். இருக்கீங்களா? அந்த ஆவியானவருக்கு எல்லா வெளிப்பாடும் இருக்குது. அந்த ஆவியானவருக்கு நாம் இப்பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு திறந்து கொடுக்கிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த வெளிப்பாட்டின் ஆவியானவருக்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்கிறோமோ, அந்த அவரோடு கூட நாம் ஐக்கியம் கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு அவர் நம்முடைய வாழ்க்கையில் அந்த வெளிப்பாட்டை கொண்டு வந்து நுழைக்க முடிகிறது. அந்த அளவுக்கு அந்த வெளிப்பாடு நமக்கு உண்டாகிறது. அப்போ பாருங்க, தேவனுடைய ஆவியானவர் நமக்கு இவைகளை என்ன பண்ணியிருக்கிறாராம்? வெளிப்படுத்தினார். எல்லாம் சொல்லுங்க, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார்.
அதனால தான் பவுல் சொல்றாரு எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்திலே, உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்குமாறு வேண்டிக் கொள்கிறேன். இருபதாம் வசனம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லியிருக்குது, தம்மை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தரும்படியாக வேண்டிக் கொள்கிறேன்னு சொல்றார். நாம் எதற்காக புக்க ஜெபிக்க வேணும்? ஜெபமே எப்படி இருக்கணும்? ஆண்டவரே, மனக்கண்கள் திறக்கப்படட்டும், லைட்டு உண்டாகட்டும், எனக்குள்ள வெளிச்சம் உண்டாகட்டும். எல்லாம் இருக்குது, ஆனால் காண முடியாத ஒரு ஒரு சூழ்நிலை இருக்குது. நான் இது வரைக்கும் அதை பார்க்கல, எனக்கு அறியாமல் இருக்குது, எனக்கு யாரும் அதை சொல்லலை. தேவ ஆவியானவரே, என்னுடைய உள்ளத்தை உமக்கு நான் திறக்கிறேன், என்னுடைய மனதை நான் திறக்கிறேன். ஆவியானவரே, இந்த காரியங்களை எனக்கு வெளிப்படுத்தும். நாளுக்கு நாள் இன்னும் அதிக அதிகமாக எனக்கு இந்த காரியங்களை வெளிப்படுத்துவீராக. நான் வெற்றியில் எப்படி நடக்க முடியும்? எப்படி தான் நடக்க முடியும்? எனக்கு வெளிப்படுத்த வெளிப்படுத்த தான் நான் வெற்றியில் நடக்க முடியும். நான் சொன்னேன் இல்லையா, ஐம்புலன்களின் அறிவு, இந்த கண்ணு, காது, மூக்கு, இதெல்லாம் அறிவு, இதன் மூலமாக உண்டாகிற அறிவு வந்து இங்கேருந்து உங்களை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கும். போகிற வழியிலே ஹோட்டலில் வேணால் சாப்பிட்டு போகலாம், அவ்வளோதான் அது செய்யும் ஒழிய உங்களுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிற அளவுக்கு உங்களை கொண்டு வர்றது எந்த அறிவு? இந்த அறிவு பத்தாது. அது இந்த அறிவை சார்ந்து வாழ்கிறதுனால தான் அநேகர் தேவையிலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்கிறாங்க, தேவையில சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள், ஒன்றும் மீள முடியாமல் இருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் எல்லாம் இந்த அறிவை சார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அறிவு பத்தாததற்கு தேவன் உங்களுக்காக நியமித்திருக்கிற காரியங்களை முழுமையாய் அடைந்து அவைகளை அனுபவிக்க இந்த அறிவு போதாதுங்க. இந்த இயற்கை அறிவு போதாது, இந்த நாம் யூனிவர்சிட்டியில் கற்கிற அறிவு போதாது. தேவன் நமக்காக வைத்திருக்கிற நோக்கங்களை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்றால், தேவனுடைய ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் வெளிப்பாட்டின் அறிவு அவசியம். அப்போ நம்முடைய ஜெபமே என்னவா இருக்கணும்? என்னுடைய ஜெபம் என்ன? இந்த சபையாருக்காக, எனக்காக என்ன ஜெபம்? மனக்கண்களை பிரகாசிக்க பண்ணுங்க கர்த்தாவே, இன்னும் அதிக அதிகமாக வெளிச்சம் உண்டாகட்டும். ஒவ்வொரு முறை உங்களுடைய வார்த்தையை கேட்கும்போது இன்னும் அதிக அதிகமாக வெளிச்சம் உண்டாகட்டும். வேதம் சொல்லுது, the path of the righteous is like the light of dawning, it shines brighter and brighter till the noon of day. நீதிமானுடைய வெளிச்சம் நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாக பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல இருக்குது. கொஞ்சமாக ஆரம்பிக்குது, போக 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 வெயில் ஏறிட்டே போகுது, பிரைட்னஸ் அதிகமாயிட்டே போகுது, வெளிச்சம் அதிகமாயிட்டே போகுது. அதுபோல் ரட்சிக்கப்பட்ட அன்றிலிருந்து விடிவு காலம் உண்டாயிடுச்சு பாருங்க. சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உதிக்க ஆரம்பித்து போக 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 வெளிச்சம் அதிகம் ஆகி நடுப்பகல் வரைக்கும் பிரகாசமாக உதிக்கிற அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் ஒவ்வொருவருக்கும் அவசியம். போக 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 அதிகமாகிக் கொண்டே போகிறது பாருங்க. அன்னைக்கு நான் கண்டுபிடிச்சேன், அன்னைக்கு ஒரு வெளிப்பாடு முதல் முறையாக பார்க்க ஆரம்பிச்சா, என்னுடைய தேவைகளெல்லாம் அவர் சந்திக்கிறார், குறைவு எனக்கு கிடையாது, எனக்கு நிறைவு மட்டுமே, நான் இப்படி வாழ வேண்டியதில்லை, நான் ஒரு தாழ்வான நிலையில் இருக்க வேண்டியதில்லை, நல்லா வரலாம், நான் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்ச ஆரம்பித்தேன் பாருங்க. ஆனால் கண்டுபிடிச்சேன் ஒழிய வெளிப்பாடு எனக்கு உண்டாத ஒழிய அதன் பிறகுதான் இன்னும் நிறைய நிறைய நான் கற்றுக்க ஆரம்பித்தேன். இருக்கீங்களா? அதை குறித்த வெளிப்பாடு எனக்கு கண் திறந்துருச்சு, நான் பார்த்துட்டேன், நல்லா இருக்கலாம், பயப்பட தேவையில்லை, கர்த்தர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினுடைய தேவையில்லை சந்திக்கிறார் என்பதை என் கண்கள் கண்டுவிட்டது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் கண்டது என்னன்னா, அதை குறித்து அதிக அதிக அதிகமாக அறிவு எனக்கு அதிகமாக ஆரம்பிச்சு, வெளிச்சம் அதிகமாக ஆரம்பித்து விட்டது. அப்போ இருபது வருஷத்துக்கு முன்னால் அந்த வெளிச்சம் எனக்கு உண்டாயிருச்சு. ஆனால் நீங்கள் கேட்டீங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. இன்னும் ரொம்ப வெளிச்சம் உண்டாகிட்டே இருக்குது, வர வர பிரைட் ஆகிட்டே போகுது. அதே தான் சத்தியம், அதே தான் சத்தியம். என்னுடைய நல்வாழ்வை குறித்தது. நான் எப்படி பொருளாதாரத்தில் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சேன். அன்னைக்கு கண்டுபிடிச்சதை இன்னைக்கு வரைக்கும் இருபது வருஷமா வெளிச்சம் ஏறிக்கிட்டே இருக்குது, இன்னும் அதிகமாகிட்டே இருக்கு, இன்னும் பிரகாசம் ஏற்றி கொண்டே இருக்கிறாங்க. அதுதான் ஒவ்வொரு விசுவாசியின் அனுபவமாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் என்ன பாருங்க, சிலர் வந்து இப்படி இருக்கிறாங்க, எதையுமே கற்றுக்கிறது இல்லை, எந்த விதமான பிரகாசமும் அதிகரிக்கிறதே கிடையாது. அன்னைக்கு எந்த விதமான நிலையில் இருந்தாங்களோ அதே மாதிரி தான். நம்ம ஊரில் டியூப் லைட்டுன்னு சொல்லுவாங்க. போட்டால் அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணணும். சில டியூப் லைட்லாம் மொள்ளமாக எரியும். அது எரிஞ்சதுன்னா மங்கலாக வேற எரியும். அது அவ்வளோதான். அது எத்தனை டியூப் லைட்டை போட்டாலும் வெளிச்சம் பத்தாது. அந்த மாதிரி இருக்கிறாங்க சிலர். நான் சொல்கிறது ஜீரோ வாட்ஸ் லேம்ப் மாதிரி இருக்கிறாங்க சிலர், நைட் லேம்ப் மாதிரி. இந்த வெளிச்சத்தை வச்சு பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது, லேசாக தெரியும். சுத்த இருள் இல்லாமல் லேசாக தெரியுது. சிலர் விசுவாசிகள்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க பாருங்க. ஆனால் ரட்சிக்கப்பட்ட அன்று முதல் கண் திறக்கப்பட்டு அன்றையிலிருந்து அன்னைக்கு இயேசுவை ரட்சகர்னு கண்டீங்க. அன்னையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் அதிக அதிகமாக, இன்னும் மோர் டீட்டெயில், இன்னும் அதிகமான விவரத்தில், இன்னும் அதிகமாக ஆழமாய் அவர் எப்படிப்பட்டவர், எப்படி என்று தேவையை எவ்வளவு மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறார், எப்படியெல்லாம் அற்புதங்களை செய்கிறார் என்பதை குறித்து மனக்கண்கள் போக போக அதிக அதிகமாக பிரகாசிக்கப்பட வேண்டும். இருக்கீங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஜீவியம்தான் தேவன் நமக்காக வைத்திருக்கிறார். அப்போ பாருங்க, நான் கற்றது என்னன்னு சொன்னால், இந்த பொருளாதார செழிப்பெல்லாம் கூட நிறைய பேர் ஏதோ கேட்டுட்டு அதுக்கு ஏதோ அறகுறையாக சில நேரத்தில் புரிந்து வைத்துக் கொள்கிறார்கள். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன என்னை பார்த்தோன்னே சிலருக்கெல்லாம் ஒரு இது, ஓ அவரா ப்ராஸ்பெரிட்டி ப்ரீச்சர், அவர் ப்ராஸ்பெரிட்டி ப்ரீச்சர். நிச்சயமாக நான் வந்து பாவர்ட்டி ப்ரீச்சர் கிடையாது, அது மட்டும் நிச்சயம். அவரா ப்ராஸ்பெரிட்டி ப்ரீச்சர். ஒருத்தர் சொல்கிறார் என்கிட்ட, ஆ பிரதர் நீங்கள் ப்ரீச் பண்ண ரொம்ப டேஞ்சர், ரொம்ப ரொம்ப டேஞ்சர் பிரதர். ஏன் பிரதர்ன்னு? ஏன்னா ஜனங்கள்லாம் கெட்டு போயிடுவாங்க, ஜனங்கள்லாம் பக்குவம் இல்லாத ஜனங்க பிரதர் கெட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் பேசுனீங்கன்னா அப்புறம் ஜனங்கள்லாம் பேராசை பொருளாசை எல்லாம் வந்து நுழைஞ்சிரும் உள்ள, ஜனங்க கெட்டு போயிடுவாங்க, மோட்சலோகத்துக்கு தகுதி இருக்காது, அப்புறம் கெட்டு சீரழிஞ்சிருவாங்களாக்கும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் சொல்கிற ப்ராஸ்பெரிட்டி வேறங்க, அந்த ப்ராஸ்பெரிட்டி நான் பிரசங்கம் பண்ணுறதில்ல. அது அங்கங்கே கண்ட கண்ட புக் ஸ்டோரில் அங்கங்கே போனீங்கன்னா ஏதாவது புஸ்தகம் விற்கிறான், எப்படி பத்து ரூபா போட்டிங்கன்னா ஆயிரம் ரூபா வரும்னு.
இதை எப்படி பெருக்கலாம், இதை எப்படி பண்ணலாம், சில ஐடியாலாம் கொடுக்குறாங்க. சிலலாம் நல்ல ஐடியா தான். அதெல்லாம் இந்த உலக பிரகாரமான காரியங்கள். இது சில காரியங்கள் இந்த ஐம்புலன்களின் வாயிலாக கற்றுக்கொள்கிற காரியங்கள். நீங்கள் இப்போ போய் கல்லூரியில் படிச்சீங்கன்னா கூட சில ஐடியாலாம் சொல்லித்தராங்க, எப்படி இப்போ பொருளாதார வளத்தை பெருக்குவது எல்லாம் நல்ல காரியங்கள் தான். ஆனால் நான் சொல்லுகிறது அது கூட கிடையாதுங்க, அதை விட பெரிய இது. அது ஒருவேளை பொருளாசையும் பேராசையும் எல்லாத்தையும் உண்டாக்கலாம். ஆனால் நான் சொல்லுகிறது வெளிப்பாட்டின் அறிவு. வெளிப்பாட்டுன்னு வந்தால் பொருளாசையும் இருக்காது, பேராசையும் இருக்காது, எல்லாம் ஓடிடும். வெளிப்பாட்டின் அறிவுப்படி பொருளாதார செழிப்பை தெரிந்து கொண்டால் பேராசைக்கு அங்கே இடமே கிடையாது. பொருளாசைக்கு பிடிச்சி சுரண்டுறது பிடுங்கிறது இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. வெளிப்பாடு இல்லாத ஆட்கள் தான் அப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. வெளிப்பாட்டின் அறிவு இந்த பேராசை பொருளாசை எல்லாத்தையும் விலக்கி ஒரு மனுஷனை பரிசுத்த நோக்கம் உள்ளவனாக, எதற்காக நான் ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருக்கணும், எதற்காக நான் தேவனுக்காக ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருக்கணும், தேவனிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பெரிய ஒரு உன்னதமான லட்சியமும் நோக்கமும் அவனுக்குள்ளே உண்டாகிறது. அப்ப நான் பிரசங்கம் பண்றது வந்து வெளிப்பாடுங்க. ஹலோ, நான் ஏதோ காசை எப்படி பெருக்கிறது, எப்படி இன்னைக்கு இவ்வளோ இருக்கு நாளைக்கு எப்படி அப்படி பேசலைங்க. நான் வெளிப்பாடு, தேவன் உங்களுக்காக என்ன வைத்திருக்கிறார், தேவன் இந்த உலகத்தில் வைத்திருக்கிற ஐஸ்வர்யம், இந்த உலகத்தார் பேசுகிற ஐஸ்வர்யம் ஒன்றுமே கிடையாது. கம்பேர் பண்ண கர்த்தர் வச்சிருக்கிறதோட கம்பேர் பண்ண அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வெளிப்பாட்டின் அறிவின்படி ப்ராஸ்பரிட்டி நீங்கள் கற்றுக்கொண்டால் பேராசைக்கும் பொருளாசைக்கும் தவறான திசையில போகிறதுக்கும் வாய்ப்பே கிடையாது. தேவனை அதிக அதிகமாக நேசிக்க ஆரம்பிப்பீர்கள், தேவனுக்காக அதிக அதிகமாக வாழ ஆரம்பிப்பீர்கள், தேவனுக்கென்று உங்களை அர்ப்பணிப்பீர்கள். உங்களுடைய பணம் பொருள் எல்லாம் கர்த்தருக்கென்று பயன்படும். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும். உங்களால் தேவனுடைய ராஜ்யம் விஸ்தரிக்கப்படும், தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இருக்கீங்களா? இங்கே இந்த பொறாமை, எரிச்சல், அது இது இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. வெளிப்பாடு இல்லாத ஆளுகளை பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கும். என்னமோ தெரில பிரதர், அந்த பிரதரை கர்த்தர் ஆசீர்வச்சிருக்கிறாரு, அவர் ஆசீர்வச்சாரோ என்னமோ தெரில, அவர் எதுவும் பண்ணாரோ, இவருக்கு அவருக்கு அவர் ஆசீர்வச்சாலும் இவருக்கு கஷ்டம் பாருங்க. ஏன்னா இது கிடையாது, வெளிப்பாடு கிடையாது. வெளிப்பாடு இருக்கவங்க எப்படி சொல்லுவாங்க, கர்த்தர் அவர் ஆசீர்வச்சிருக்காருங்க பாருங்க, என்ன அவருக்குள்ள அவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு விசுவாசம் இருக்குது, அவர் இப்படிப்பட்ட காரியங்களை விசுவாசிக்கிறார், இன்னைக்கு பாருங்கள் எப்படி இருக்கிறார், எப்படி ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிருக்குது. இது யாருக்கும் கர்த்தர் செய்வார். அதனால தான் சில நேரத்தில் நான் சாட்சி சொல்ல விடுறது அப்படிப்பட்ட ஆட்களை. ஏன்னா இது யாருக்கும் செய்வார், ஒரு மனுஷனுக்கு செஞ்சிருக்காருன்னா எல்லாருக்கும் செய்வார். அவருக்கு மட்டும் தனியாக நீ தான் ஆசீர்வதிக்கப்பட்ட அவரை மட்டும் ஒதுக்கிடல கர்த்தர். வெளிப்பாட்டின் அறிவு பெற்றவர்களெல்லாம் ஆசீர் ஆசீர்வாதம் என்னைக்கு ஆரம்பிக்குது? வெளிப்பாடு என்னைக்கு வருதோ அன்னைக்கு ஆரம்பிக்கிறது. பொருளாதார ஆசீர்வாதம் என்னைக்கு ஆரம்பிக்கிறது? என்றைக்கு நீங்கள் அவர் உங்களை தேவைகளை சந்திக்கிறவர், தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கிறவருங்கிறது குறித்து வெளிப்பாடு பெறுறீங்களோ அன்னைக்கே அவர் உங்களை பார்த்துட்டு சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன்.
அதுதாங்க, அப்படிதான் பேதுருக்கு சொன்னார். அன்னைக்கு தான் ஆசீர்வாதம் ஆரம்பிக்கிறது. அது வெளிப்பாடு உண்டாகிற வரைக்கும் வெறும் சும்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறதா இருக்கும், பாட்டை பாடுறதா தான் இருக்கும், அதை பண்ண இதை பண்ண இப்படி தான் இருக்குமே ஒழிய அதில் பெரிய ஆசீர்வாதம் இருக்க. வெளிப்பாடு உண்டாகும் போது தான் ஆசீர்வாதத்துக்குள்ளே காலடி எடுத்தே வைக்க ஆரம்பிக்கிறோம். அப்போ வெளிப்பாடு எவ்வளோ முக்கியம் பாருங்க. வெளிப்பாடுங்கிறது தேவ ஆவியானவர் நமக்கு சில காரியங்களை உள்ளத்தில் உணர்த்துவது தேவனுடைய வார்த்தையை கொண்டு. அதுதான் வெளிப்பாடு. இருக்கீங்களா? கொலோசேயர் ஒன்றாம் அதிகாரத்துக்கு திருப்புவோம், ஒன்பதாம் வசனம். தேவன் ஏற்கனவே வெளிப்படுத்தி விட்டார் எல்லாத்தையும். God has revealed it. நமக்கு தான் வெளிச்சம் உண்டாகணும். நல்ல கவனிங்க, ஒரு காரியத்தை திட்டவட்டமாக சொல்கிறேன். வெளிப்பாடுங்கிறது இனிமேதோ தேவன் உண்டாக்குகிறதல்ல. எல்லாத்தையும் வெளிப்படுத்தி விட்டார். வெளிப்பாட்டின் ஆவியை கொடுத்து விட்டார். சத்திய ஆவியானவர் வரும்போது அவர் உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். ஆவியானவரெல்லாம் அனுப்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. எத்தனை பேருக்கு தெரியும்? சத்திய ஆவியானவர் வந்துட்டார். அவர் நடத்துறதுக்கு ரெடி. நடத்தப்படுறதுக்கு ஆள் தான் குறைவாக இருக்குது. ஆவியானவர் என்ன நடத்தும், சகல சத்தியத்துக்குள்ளும் என்ன நடத்தும். எனக்கு அதான் ரொம்ப அவசியமாக இருக்குது. எத்தனை விசுவாசிங்க இன்னைக்கு அப்படி சொல்கிறாங்க, ஆண்டவரே எனக்கு இது ரொம்ப தெரிஞ்சுக்கணும், ரொம்ப எனக்கு எனக்கு இது ரொம்ப அவசியமாக இருக்குது, என்ன அந்த சகல சத்தியத்துக்குள்ளும் என்ன நடத்தும் அப்படின்னு கேட்குறவங்க தான் குறைவாக இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, கர்த்தர் எப்போ நினைக்கிறாரோ அப்போ வெளிப்பாட்டை அனுப்பணும். கர்த்தர் எப்போ நினைச்சா அப்போ அப்போ அனுப்பிச்சிட்டாருங்க. சத்திய ஆவியானவரே அனுப்பிச்சிட்டாரு. அவர் இவ்வளோ நாளாக உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறாரு. உங்கள் உள்ளங்களை எப்போ திறப்பீங்க, உங்கள் மனதை எப்போ திறப்பீங்க, நீங்கள் எப்போ? அதான் சொல்லியிருக்க, மனமும் வந்து செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள். எல்லாம் சொல்லுங்க, மனமும் வந்து செவி கொடுத்தால். அப்போ நிறைய பேருடைய பிரச்சனை என்ன, மனமும் வந்து செவி கொடுக்கறது கிடையாது. ஆ, அவர் ப்ராஸ்பரிட்டி ப்ரீச்சரா, அப்போ மனமும் வந்து செவி கொடுக்கலன்னு அர்த்தம். மனமும் வந்து செவி கொடுத்தால் தேசத்தில், மனமும் வந்து செவி கொடுத்தால்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரே பேசும், உம்முடைய காரியங்களை எனக்கு தெளிவுபடுத்தும், இதற்கு நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன், உம்முடைய நோக்கம் என்ன, உம்முடைய விருப்பம் என்ன, நீர் எப்படி என்னுடைய தேவையை சந்திக்கிறீர், எனக்காக நீர் என்ன செய்கிறீர், இந்த காரியங்களை எனக்கு வெளிப்படுத்தி காண்பித்தரலாம் ஆண்டவரே, இந்த சத்தியத்துக்குள்ளே நடத்து, இன்னும் அதிக அதிகமாய் நான் இதை காண வேண்டும், உம்முடைய அதிசயமான வழிகளை எனக்கு தெரியப்படுத்தும் ஆண்டவரே, என் மனக்கண்களை திறந்தருளும். இதுதான் உங்களுடைய ஜெபமாய் இருக்க வேண்டும். ஏன்னா ஆவியானவர் அனுப்பிச்சிட்டாரு, ஆவியானவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் எங்கேயோ தூரத்தில் இல்லை, நீங்கள் போய் அவரை கூப்பிட்டு வரதுக்கு, அவர் உங்களுக்குள்ளேயே இருக்கிறாரு. நீங்கள் உங்கள் மனதை அவருக்கு திறந்து கொடுத்தீங்கன்னா போதும். அவர் பேசுவதற்கு, அவர் கற்பிக்கிறதுக்கு, அவர் போதிக்கிறதுக்கு திறந்து கொடுத்தால் போதும், அது நிச்சயமாக நடக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சரி.